வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்று நாம அம்மா இந்த கவி விளக்கமா இன்று?
ஆமாங்க ஐயா, இந்த வாரத்துக்கான கவி விளக்கங்க ஐயா.
ஓகே ஓகேம்மா, மகிழ்ச்சி. சரி நண்பர்களே, இன்று நாம் சிந்திக்கக்கூடிய கவி நம்ம வாழ்வையே மாற்றி அமைக்கக்கூடிய ஆழமான சிந்தனை இருக்கிற ஒரு கவி. நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பது அனைத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கவியாக இந்த கவியை நம்ம பார்க்கலாம். வினைப்பதிவு என்ற தலைப்புல மகரிஷி சொல்ற விஷயம், முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு. நமது முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு. மூளையிலே உன் செயலின் பதிவு அனைத்தும் உண்டு. மூளையிலே உன் செயலின் பதிவு அனைத்தும் உண்டு. இப்போ நம்மளுடைய வித்துல நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், அதுல என்ன ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு? வினைப்பதிவுங்கிறது ரெக்கார்ட்ஸ் இல்லையா? நம்ம செய்த செயல்களுடைய ரெக்கார்ட்ஸ், பதிவு எதுல இருக்குது? வித்தில் இருக்கிறது. யாருடையது? முன்னோர்கள். யாரெல்லாம் நம்ம முன்னோர்கள்? நம்ம பெற்றோர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், இப்படியே போனா மனித பிறவி, அதுக்கு முன்னாடி விலங்குகள், அதுக்கு முன்னாடி ஓரறிவு தாவரம் வரை, முதல் முதல் உயிர் தோன்றியதிலிருந்து என்னுடைய பெற்றோர் வரைக்கும் எல்லாருமே என்னுடைய முன்னோர்கள். அப்ப இந்த எல்லா முன்னோர்களுடைய பதிவுகளும் எதிலே இருக்கிறது? வித்திலே இருக்கிறது, வித்திலே இருக்கிறது. அதுதான் அப்படியே வித்தின் மூலமாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகிறது. மூளையிலே உன் செயலின் பதிவு அனைத்தும் உண்டு. நம்ம மூளையில இந்த பிறவியில நாம் செய்த அனைத்து செயல்களுடைய பதிவும் இருக்கிறது. மூளையில ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது என்ன மூன்று வயதுன்னா உங்களுக்கு விளக்கம் தெரியும். இந்த உடல் கட்டமைக்கப்படும் போது முதல்ல கட்டமைக்கப்படுறது மூளை.
அதை கட்டுவதற்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறது நம்ம உடல். அப்ப முதல்ல மூன்று ஆண்டுகள் நடக்கிற நம்முடைய செயல்கள் நமக்கு பெரிதாக பதிவிலே இருக்காது. அப்ப நாம இந்த ஜென்மால மூன்று வயதுக்கு மேல செய்த எல்லா பதிவுகளும் நம்ம மூளையில ரெக்கார்ட் ஆயிருக்கு. பின்னே நீ செய் வினைக்கு, அதாவது முன்னோர்கள் கொடுத்தது வித்துல வந்துருச்சு, இப்ப வரைக்கும் நாம செஞ்சது மூளையில் இருக்கு. இதற்கு அப்புறம் இப்ப நான் செய்யறது இனிமேல் செய்யக்கூடியது. பின்னே நீ செய்வினைக்கு புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்க பதிவும் உண்டு. சரிங்களா? இதுக்கப்புறம் நாம செய்யக்கூடிய வினைக்கு புலனைந்தையும் இயக்கி பெற்ற பழக்க பதிவும் உண்டு. மேல இருக்கிறத சஞ்சித கர்மான்னு சொல்றோம், அடுத்ததை பிராரப்த கர்மான்னு சொல்றோம், மூன்றாவதாக இருக்கிறது ஆகன ஆகாமிய கர்மா என்று சொல்றோம். இம்மூன்றும், இந்த மூன்றையும் உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவத்தை ஆற்றி, உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் பழிப்பதிவை அகற்றி வர வேண்டும். இந்த மூன்றுமே இருக்குது நம்ம கிட்ட. அது என்ன பண்ணணும்? நம்மை நாமே உணரக்கூடிய அகத்தவத்தை ஆற்றி. தியானத்தினுடைய எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் பாரு. அந்த அகத்தவம் என்ன பண்ணுன்னு சொல்றாருங்க? உன்னை நீயே உள் உணரக்கூடிய தவமாக அந்த அகத்தவம் இருக்கு. அப்ப அகத்தவத்தினுடைய நோக்கம் தன்னை உணர்தல். அந்த அகத்தவத்தை தொடர்ந்து முறையாக செய்து என்ன பண்ணலாம்? ஒவ்வொன்றாய் பழிப்பதிவை அகற்றி வர வேண்டும். ஒவ்வொன்றாய் பழிப்பதிவை அகற்றி வர வேண்டும். அப்ப தவம் செய்ய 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 என்ன ஆகுது? நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர். ரொம்ப அழுத்தமான விஷயம்.
இப்போ நமக்கு இன்ப துன்பம் என்பது எதை பொறுத்து வருதுங்க? இந்த பதிவுகளை பொறுத்து வருகிறது இல்லையா? அப்ப நமக்குள்ள பதிவான அந்த வினை பதிவுகளை மாற்றி அமைக்க எது யூஸ் ஆகாதுங்கிறாருங்க. நீ வைத்திருக்கிற எந்த பொருளும் எந்த செல்வமும் எவ்வளவு செல்வாக்கும் பத்து பீசாக்கு பயனாகாது. அதை உணர்ப்பா. ஏன்னா நம்ம வாழ்க்கை கர்மா பேஸ்ல நடக்குது. கர்மால நல்லது இருந்தா நல்லது வரும், கர்மால கெட்டது இருந்தா கெட்டது வரும். புரியுதுங்களா? அப்ப கர்மாவை நல்லதா மாற்றாம அல்லது செஞ்ச தீய கர்மாவை அழிக்காம நமக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா நடக்காது. ஆனா இன்னைக்கு உலகம் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கு? உலகம் என்ன பண்ணுதுன்னா, பொருளாதாரத்தை பெருக்கி நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருந்துடலாம், மகிழ்ச்சியா இருந்தெல்லாம், வெற்றி பெற்றலாம்னு நினைக்குது. அல்லது செல்வாக்கு, புலனின்பம், அதிகாரம், கௌரவம், அந்தஸ்து இதையெல்லாம் பெருக்கி, இன்னும் ஒரு விதத்துல கல்வி, படிப்பு இதையெல்லாம் பெருக்கி நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருந்துடலாம்னு நினைக்குது பாருங்க. நம்ம கர்மாவை கழித்து கொள்ளலாம்னு நினைக்குது பாருங்க. அது நடக்காது. அப்ப எந்த ஒரு செயலை செய்து அந்த வினைகளை நாம் சேர்த்து கொண்டோமோ அந்த செயலுக்கு மறு செயல்களை நாம் சரியாக செய்து அதை நம்ம சரி பண்ணணும் இல்லையா? ஒன்று, அந்த கர்ம வினைகளை போக்குவதற்கு தவம் செய்து அந்த கர்ம வினைகளை போக்கிக் கொள்ளலாம். அதை மகரிஷி ஒரு கவியில் அழகாவே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க இல்லையா? அறிவதனை கருவினிலே இணைத்து தவ மாற்ற ஐம்புலனும் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அறிவு தன் விழிப்பு நிலை பெறலாத தெளிவில் ஐந்து பெரும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது? அறிவு உயிரில் அடங்கி மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே. அறிவு உயிரில் அடங்கி மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே. அறிவு துரியாதீதம் நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும் பிறவி தொடரே என்று மகரிஷி சொல்றாங்க.
அப்ப அந்த அகத்தவம் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் மேல் இயற்றக்கூடிய தியானம், குண்டலினி யோகம், கருதவம், அது யார் ஒருவர் தொடர்ந்து இயற்றி வருகிறாரோ ஆழமாக உணர்வுபூர்வமாக அவர் என்ன செய்து கொள்ள முடியும்? பாவச் செயல், பழி பதிவு செயல்களை, வினைகளை, பதிவுகளை அகற்றி கொள்ள முடியும். அப்ப அந்த அளவிற்கு அவங்க அது மாறும்போது அந்த துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஆற்றலும் அறிவும் அவர்களுக்கு கிட்டுகிறது. ஆனா நிறைய பேர் இந்த அடிப்படை விதி புரியாததால என்னோட வாழ்க்கையில என்னோட வினைப்படிதான் எனக்கு இன்ப துன்பம் வருது அப்படிங்கிறது புரியாததால அவங்க உலக மக்கள் எல்லாரும் ஓடக்கூடிய பொருளுக்கு பின்னாடி, செல்வாக்குக்கு பின்னாடி, அதிகாரத்துக்கு பின்னாடி, புலனின்பத்துக்கு பின்னாடி ஓடி அதை சேர்த்தா வாழ்க்கையில் இன்பம் வந்துருன்னு நம்பி ஓடிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் சொல்றாங்க, நமக்கும் நேரடியா சொல்றாங்க, நீ என்னதான் வந்து பொருளையும் புகழையும் அதிகாரத்தையும் புலனின்பத்தையும் பெருக்கி கொண்டாலும் சரிங்களா, உன்னோட பதிவுகளை மாற்றி அமைக்க முடியாது. இப்ப பதிவுகளை மாற்றி அமைக்கணும்னா அதுக்கு ஒரே வழி தவம் தான் என்று அந்த தவத்தினுடைய மேன்மையும், இன்னொரு செயல் தொண்டு, நம்ம எந்த உடல் உயிர் மனதை கொன்று பிறருக்கு துன்பம் கொடுத்தோமோ அதே உடல் உயிர் மனதை கொண்டு பிறருடைய துன்பம் போக்குற செயல்களை நாம் ஈடுபடும் போது அந்த கர்ம வினைகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். அப்போ நம்ம முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயல் பதிவு அனைத்தும் உண்டு. பின்னே நீ செய்வினைக்கு புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்க பதிவும் உண்டு. சரிங்களா? இப்ப இனிமேல் நீ ஒவ்வொரு செயல் செய்ய போறோம் இல்லையா? இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த நேரத்துல எல்லாரும் ஒவ்வொரு செயல் செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போ நாம இனி அப்போ பின்னே நீ செய்வினைக்கு புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்க பதிவும் உண்டு.
அப்போ ஆகாமிய கர்மா, இப்ப நம்ம செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு செயலும் உள்ள பதிவாயிட்டே இருக்கு. நிறைய பேர் நல்ல செயல் செய்யும் போது அதுல சோர்வு வர்றது இயல்பு. இதே கெட்ட செயல் செய்யும் போது அவ்வளவு சீக்கிரம் சோர்வு வராது. துன்பமே வந்தாலும் நமக்கு என்ன வர்றதில்ல, அதுல சோர்வு வர்றதில்லை. மறுபடியும் மறுபடியும் அந்த இன்பத்தை நாடி, இல்லையா? இந்த என்ன சொல்றது, ஒரு நாயை எலும்பை கடிச்சு ரத்தம் வரும் வாயிலிருந்து, அதனோட ரத்தத்தையே அது எலும்பிலிருந்து வந்ததா நினைச்சு அது சாப்பிட்டு மயங்கி கிடப்பது போல இந்த மொத்த மனித குலமுமே தன்னுடைய ஆற்றலையே செலவு செய்துதான் இன்பத்தை அனுபவிக்கிறேன்னு தெரியாம அது இன்பமாக நினைத்து கருதி கொண்டு துன்பத்திலே அல்லல் பட்டு கொண்டிருக்கிறது. சரிங்களா? அப்ப நம்ம ஒவ்வொரு செயல் செய்யறதுக்கான விளைவும் நமக்குள்ள ரெக்கார்ட் ஆகுது. அதுதான் நமக்கான வாழ்க்கையில இன்ப துன்ப அனுபவமா வருது அப்படிங்கிறத புரிந்து கொண்ட மனிதன் அந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு என்ன தேவை என்று பார்க்கும்போது அதற்கு பதிவுகள் நீக்கம் மட்டும்தான் வழியே, வேற வழியே கிடையாது இல்லையா? ஒரு மனிதன் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு செயல் மட்டும்தான், பதிவு நீக்கம் மட்டும்தான் வழி. அப்ப தீய பதிவுகளை நீக்கி நல்ல பதிவுகளை பெருக்கினா மட்டும்தான் மனித வாழ்க்கை இன்பத்திற்கு வழி. மற்றபடி எல்லாத்தையும் பெற்றுக்கலாம். வாழ்க வளமுடன். சாரி, ஓகே. அப்போ நம்ம எல்லாருக்குமான ஒரு அடிப்படை புரிதல் என்ன இருக்கணும் மனித குலத்துல அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க, மகான்கள் சொல்றாங்கன்னா, நம்ம லைஃப்ல எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம். பட் அதற்கான அடிப்படை காரணம் நமக்கு தெரியாதனால நம்ம என்ன பண்ண முடியறதில்ல, அப்படி சந்தோஷமா இருக்க முடியறதில்ல. பட் அந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கு வேற என்னென்னவோ காரணமா நினைத்து கொண்டு அதையெல்லாம் நம்ம பெருக்கிறோம். அது எந்த ஒரு செயலை எப்படி வேணா பெருக்கிக்கலான்னு பெருக்கிறோம். அது அறத்தின் வழியோ அல்லது அறம் அன்றோ இல்லையா, மற்றவங்களுக்கோ தனக்கோ துன்பத்தை கொடுத்து கொண்டோ கூட நம்ம அந்த பொருளெல்லாம் பெருக்கிட்டா சந்தோஷம் வந்துட்டுன்னு நினைக்கிறோம். பட் அது உண்மை இல்லை. நாம செய்கின்ற செயலிலே வரக்கூடிய விளைவுகள் தான் நமக்கு வாழ்க்கையாக வந்து கொண்டிருக்கிறதுங்கிறத ஒரு அடிப்படை புரியாதனால இந்த உலகம் இப்படி போயிட்டு இருக்கு இல்லையா? அப்ப நம்ம எல்லோருமே செய்ய வேண்டியது, நம்ம பொருளை பெருக்கிறதுக்கு கொடுக்கிற இம்பார்ட்டன்ஸை நம்ம தியானத்திற்கு கொடுக்க வேண்டும், ஆன்மீகத்திற்கு கொடுக்க வேண்டும், யோக பயிற்சிகளுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப இது எந்த அளவுக்கு நம்ம சரியா செய்யறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வாழ்க்கையில இன்பம் என்பது வரும், துன்பம் என்பது நீங்கும் என்று ஒரு புரிதல் மனிதனுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவன் பொருள் பெருக்கிறதுல காட்டக்கூடிய அக்கறையை அருள் பெருக்குவதிலே காட்டி கொண்டிருப்பான் இல்லையா? அருள் என்றால் புண்ணியம், நல்லது. இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் முதற்கொண்டு நாம் அதை தான் சொல்லிக் கொடுக்கணும். ஏன் உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு, ஏன் உன் வாழ்க்கை துக்கமா இருக்கு? இப்ப உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமா இருக்குன்னா என்ன பண்ணணும்? நல்லதை செய்ய வேண்டும் இல்லையா? பொருளை பெருக்கணுமா? நல்ல வழியில பெருக்குனா எந்த வழியில பொருள் வருதோ அதை கொடுத்து அது வெளியே செல்லும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அறத்தின் வழி நின்று ஒருத்தர் பொருளீட்டினால் இன்பம் வருங்கிறது தான் திருக்குறளுடைய விஷயம்னு சொல்றோம். அப்ப அறமன்ற நிலையில அறமற்ற நிலையில நம்ம பொருளீட்டும் போது வருவது துன்பமாகத்தான் இருக்கும், நிச்சயமா, மாற்று கருத்தே இல்லை. அப்ப அந்த விதத்துல நம்ம ஒவ்வொருத்தருடைய கர்மாவையும் போக்குறதுக்கு, மூன்று விதமான கர்மாவையும் போக்குறதுக்கு தியானத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதை முறையாக செய்து இந்த பழிப்பதிவை ஒன்றொன்றாக அகற்றி வர வேண்டும். நிச்சயமா இது நடக்கும். அது மாதிரி புரியணும், நம்பணும், சிந்தித்து ஏற்றுக்கொள்ளணும். தியானம் செய்யும் போது எப்படி நம்ம கர்மாவிலிருந்து நம்ம விடுபடுவோம்? தியானத்திலே நம்ம லோ ஃப்ரீக்குவன்சி போக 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 அந்த ஹையர் ஃப்ரீக்குவன்சிலேருந்து விடுதலை ஆயிடுவோம். ஒன்று. ரெண்டாவது, லோ ஃப்ரீக்குவன்சி போகும்போது நம்முடைய கேரக்டர் மாறக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு குளிரில் நீங்கள் போறீங்க, குளிர் அடிக்குது, அந்த அப்படியே குளிரினுடைய தன்மை உங்களுக்குள்ள அப்படியே ஊடுருவ ஆரம்பிக்குதா? ஆரம்பிக்குதா? ஆமா, கரெக்டு. அப்ப குளிரோட தன்மை உங்களுக்குள்ள ஊடுருவ ஆரம்பித்த உடனே உங்க உடல் குளிர் தன்மைக்கு மாறுது, குளிர் ரொம்ப அடிக்குது. இப்போ ஒரு செயல் செய்தீங்க, துன்பம் வந்து போச்சு. இப்போ அப்படியே ஒரு நெருப்பு எரியக்கூடிய இடத்துக்கு அப்படியே போறீங்க, அப்படியே பக்கத்தால போக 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 அப்படியே பக்கத்துல போய் நிக்கிறீங்க கொஞ்ச நேரத்துல. இப்ப இந்த நெருப்பினுடைய ஆற்றல் நமக்குள்ளே ஊடுருவி சென்று அந்த பனியை போக்கி துன்பத்தை போக்கிடுது இல்லையா? அப்ப நாம் ஒரு செயல் செய்து துன்பத்தை அனுபவிக்கும் போது, ஒரு செயல் செய்யும் போது அந்த துன்பத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளவும் முடியும். மறு செயல், மாற்று செயல், எதிர் செயல்.
அப்போ நம்முடைய தியானத்தின் மூலமாக நாம இறைநிலையோடு இணையும் போது நம்ம இறைநிலையினுடைய தன்மையை பெற்று விடுவோம். இப்ப நம்மகிட்ட கோபம் இருக்கு, இறைநிலையில பொறுமை இருக்கு. நம்மளுக்கு கவலை இருக்கு, இறைநிலையில மகிழ்ச்சி இருக்குது, ஆனந்தம் இருக்குது. நமக்கு வெறுப்பு இருக்குது, இறைநிலையில விருப்பம் இருக்குது. நமக்கு வஞ்சம் இருக்கு, இறைநிலையில மன்னிப்பு இருக்குது என்று அத்தனை நல்ல குணங்களும் இறைநிலையில் இருக்குது. அப்ப இறைநிலையோடு இணைந்து தியானம் ஏற்ற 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 நம்முடைய பழிச்செயல் பதிவுகள் எல்லாத்தையும் நம்ம அகற்றிக்கொள்ள முடியும். இதை வந்து நம்ம தெளிவா ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எக்காலத்திலையும் தியானத்தை நம்ம விட மாட்டோம். இப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் எனக்கு ஷார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம முதல்ல விடுறது தியானமா தான் இருக்கு, இல்லாட்டி ஆன்மீக பயிற்சிகளாக தான் இருக்கு. நீங்க சிந்திச்சு பாருங்க, உண்மையன்னா இருத்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. பொது பொதுவா மக்கள் அப்படிதான் இருக்கிறோம் இல்லையா? ஒரு நாள் வெளியூர் போகணும் அப்படின்னா சாப்பிட்றது யாரும் நிறுத்துறது இல்லை, குளிக்கிறது நிறுத்துறது இல்லை, பட் பயிற்சியை நிறுத்திட்டு ஓடிடுறோம். அப்ப என்ன புரியுது இதுல இருந்து? அந்த பயிற்சியோடைய முக்கியத்துவத்தை நாம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. எதை நிறுத்தினாலும் நிறுத்தலாம், ஆனால் இதை நிறுத்தக்கூடாது. எதை? தியானத்தை, பயிற்சியை. சரிங்களா? அப்ப அந்த ஒரு புரிதல் வர்றதுக்கு தான் மகரிஷி இதை ஸ்ட்ராங்கா சொல்றாரு. தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாதுப்பா, தேவையில்லாம பொருளை சேர்த்து தெரியாதீங்க, அதிகாரத்தையோ செல்வாக்கையோ பெருக்க வேண்டாம், அதனால பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. செய்ய வேண்டியதெல்லாம் தியானம், தொண்டு. சரியா? அப்ப இது யார் ஒருவர் இதை புரிந்து கொள்கிறாரோ அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? உயர்ந்த வாழ்க்கையா, உன்னதமான வாழ்க்கையா இருக்கும். சரி, அந்த விதத்துல வினைப்பதிவுங்கிற தலைப்புல அற்புதமான கவி, ரொம்ப எளிமையா மனப்பாடம் ஆயிரும். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கவி. முன்னோர்கள் செய்த வினை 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 பதிவு வித்தில் உண்டு. இது ஆக்சுவலா நான் படிக்கிறப்ப முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு அப்படிதான் படிச்ச மாதிரி ஞாபகம். முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயல் பதிவு அனைத்தும் உண்டு, பின்னே நீ செய்வினைக்கு புலனைந்து மியக்கி பெற்ற பழக்க பதிவும் உண்டு, இம்மூன்றும் உன்னை நீ உள்ளுணரும் மகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் பழிப்பதுவே அகற்றி வர வேண்டும். தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் என்பதை புரிந்து கொண்டு அதற்குன்னு பொருள் சேர்க்க வேண்டாம்னு மகரிஷி சொல்லல, அதை அளவோடு முறையோடு சேர்த்து கொண்டு இந்த ஆன்மீக யோக தியான பயிற்சிக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து நாம் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும். சரிங்களா? இது ஒரு அற்புதமான கவி.
மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. சிந்தித்து இதன்படி வாழ்வோம் என்று கூறி நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன்.